அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்கே கேள்வி பதில் தளத்தில் சகோதரி சவ்வா சபீலா அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, சவுதி அரேபியாவில் வந்து கடந்த ஜனவரி 7ஆம் தேதி வந்து கனமழை பெஞ்சுது. அது மாதிரி அமெரிக்காவில் வந்து கலிஃபோர்னியா அந்த பகுதியில் வந்து காட்டு தீ வந்து பெரிய அளவில் ஏற்பட்டிருக்கிறது. இது அல்லாஹ்வுடைய நாட்டம் என்று சொல்கிறார்களே, இது சரியா? இது மறுமைக்கான அடையாளமாகங்கிறாங்க. எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டம் தானே. அது மழை பெஞ்சாலும் சரி, தீ எரிஞ்சாலும் சரி, எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டம் தான். அதன் மூலமாக அல்லாஹ் வந்து சில படிப்பினைகளை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், ஏற்படுத்தியிருக்கிறான். இந்த மாதிரியான இயற்கை பேரழிவுகளின் மூலமாக படிப்பினை பெறக்கூடியவர்கள் அதில் படிப்பினை பெறணும். நம்மளால எதுவும் முடியாது, நம்ம எவ்வளவுதான் பெரிய அரசு பலத்தில் இருந்தாலும், அதிகார பலத்தில் இருந்தாலும், பண பலத்தில் இருந்தாலும் நம்ம மீறிய ஒரு சக்தி இருக்கிறது. அந்த அல்லாஹ்வுடைய அந்த ஒரு விஷயம் வந்து விட்டால் எந்த நம்மளுடைய படைபலங்களும் முன்னாடி நிற்காது அப்படிங்கிறத உணர்ந்து நல்ல வழியில நடக்கணும். அதற்கான ஒரு சோதனைகள் தான் இதே ஒழிய இது மறுமைக்கான அடையாளமான ரசூல்லா மறுமையினுடைய அடையாளம் இதெல்லாம் சொல்லலாம். இதெல்லாம் இயற்கை நிகழ்வுகள் நடக்கும். இந்த கடைசி 10 பெரு அடையாளங்கள்னு சொல்லக்கூடிய நேரத்துல வந்து அதுல வந்து ஒரு பெரிய ஒரு புகை மூட்டம் ஒன்று வரும். அதெல்லாம் கடைசியாக நடக்கிறது. அது ஒன்று வந்துட்டா அது முடிஞ்சு போச்சு, அதுக்கு அடுத்து அடுத்து வந்துடும். அந்த மாதிரியான ஒரு 10 பெரு அடையாளங்களை சொல்லியிருக்காங்க. சிறிய அடையாளங்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. அது நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. விபச்சாரம் பெருகும்ட்டாங்க. அதே மாதிரி செருப்பணியாதவர்கள் வந்து மாட மாளிகை கோடை அந்த மாதிரியான கட்டுவாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த மாதிரி ரசூல்லா சொன்ன நிறைய முன்னறிவிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம வாழக்கூடிய காலப்பகுதியை வந்து மறுமையினுடைய நெருக்கத்துல தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சொன்னாங்க, நானும் மறுமையும் இப்படி இருக்கிறோம்னு சொல்லி ரெண்டு விரலையும் இணைச்சு காமிச்சாங்க. ரொம்ப பக்கத்துல இருக்கிற முடியும். ரெண்டு ரசூல்லா தான் இறுதி நபி. அதுக்கப்புறம் இனி உலகம் அழிகிறதான். அது எப்போ அழியுங்கிறது அல்லாஹ் ஒருவனுக்கு தான் தெரியும். அதை நம்ம என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும்.